பேரணியின் நிறைவாக டாஸ்மாக் தலைமை அலுவலக வாயிலில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் பங்கேற்றனர். அப்போது பேசிய அவர்கள் டாஸ்மாக் ஊழியர்களின் கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தினார்கள்.
ஆக இவர்களுக்கெல்லாம் அவரவர் கல்வி தகுதிக்கு ஏற்ப மாற்று பணிகளை வெவ்வேறு துறைகளில் கட்டாயம் வழங்க வேண்டும். அதற்கான ஒரு கோரிக்கை பேரணிதான் இன்றைக்கு தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர்கள் சங்கத்தின் மூலம் நடைபெற்றிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இந்த கோரிக்கையை முழுமையாக ஆதரிக்கிறது.
இந்த மூடப்படுகிற கடைகளில் பணியாற்றக்கூடிய இந்த பணியாளர்களை வேறு கடைகளில் கொண்டு அடைப்பதற்கு மாறாக காலி இடங்களை கொண்டு அவரவர் கல்வி தகுதிக்கு ஏற்ப வேலை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த பேரணியின், இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கமாகும். இது அனைத்து அரசியல் கட்சிகளும் ஆதரிக்கின்றன. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசாங்கம் இந்த கோரிக்கையை ஏற்று, பணியாளருடைய கோரிக்கையை ஏற்று நிறைவேற்ற வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழ்நாடு அரசுக்கு தற்போது இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட அரசு பணிகளிலே காலி இடங்கள் இருக்கிறது. இந்த டாஸ்மார்க் ஊழியர்கள் அனைத்து விதமான கல்வி தகுதியிலும் பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக இதில் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலான தொழிலாளர் தோழர்கள் எல்லா விதமான தகுதி திறமை உள்ளவர்கள். ஆதலால் அரசுக்கு ஏற்பட்டிருக்கிற காலி பணியிடங்களுக்கு இந்த தோழர்களை அமர்த்த வேண்டும் என்று தமிழக அரசை வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.